ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 9/10/1974 புதன்கிழமை. போதனை எண் 26. மனதின் தூய்மைக்காக செய்யப்படும் கர்மங்கள் நீங்களாக ஆசை வயப்பட்டு செய்யும் கர்மங்களை எல்லாம் துறக்க வேண்டும். இன்னதை செய், இன்னது கூடாது என்பது சாஸ்திரம். சாஸ்திரப்படி அல்லது பெரியோர் கட்டளைப்படி நடை அனுசரித்து நடந்து சித்த சுத்தி அடைய வேண்டும். Be the witness. கழுதை விட்டையில் முன்விட்டை வேறு, பின்விட்டை வேறு, எல்லாம் உலகமே. தைரியமாக சமாதானத்துடன் ஜாக்கிரதையாக தன்னை காப்பாற்ற வேண்டும். நான் என்னை காப்பாற்றுவேன் என்கிற அகங்காரம்தான் சாத்வீகம். புத்திமயம் திருபுடி எல்லாம் விவேகத்தால் அறிந்து குருநூல் அனுபவத்தால் அப்பால் சென்று சாட்சி மூலமாக பிரம்மமாகின்றான். பந்தத்தில் உள்ளவனுக்கு புத்தி துக்கமயமாய் உள்ளது. நாம் புத்தியின் இயல்பை அறிந்து அப்பால் செல்ல முடியும். அப்போது புத்தி விளையாட்டாக தெரியும் என்பது ஜீவன் முக்தி நிலை. 26A. விஞ்ஞானமய கோஷம். புத்தி 1 கர்த்தா, ஞாதா 2 மனம், அறிவது செய்வது சித்தம் முதலியன 3 விஷயங்கள் இவைகளுக்கு உண்மையான சாட்சி திரிபுடிக்கு சாட்சி. 9/10/1974 புதன்கிழமை. போதனை எண் 26. மனதின் தூய்மைக்காக செய்யப்படும் கர்மங்கள் நீங்களாக ஆசை வயப்பட்டு செய்யும் கர்மங்களை எல்லாம் துறக்க வேண்டும். இன்னதை செய், இன்னது கூடாது என்பது சாஸ்திரம். சாஸ்திரப்படி அல்லது பெரியார் கட்டளைப்படி நடை அனுசரித்து நடந்து சித்த சுத்தி அடைய வேண்டும். Be the witness. கழுதை விட்டையில் முன்விட்டை வேறு, பின்விட்டை வேறா? எல்லாம் உலகமே. தைரியமாக சமாதானத்துடன் ஜாக்கிரதையாக தன்னை காப்பாற்ற வேண்டும். நான் என்னை காப்பாற்றுவேன் என்கிற அகங்காரம்தான் சாத்வீகம். புத்திமயம் திரிபுடி எல்லாம் விவேகத்தால் அறிந்து குருநூல் அனுபவத்தால் அப்பால் சென்று சாட்சி மூலமாக பிரம்மம் ஆகின்றான். பந்தத்தில் உள்ளவனுக்கு புத்தி துக்கமயமாய் உள்ளது. நாம் புத்தியின் இயல்பை அறிந்து அப்பால் செல்ல முடியும். அப்போது புத்தி விளையாட்டாக தெரியும் என்பது ஜீவன் புக்தி நிலை.
26A விஞ்ஞானமய கோஷம். புத்தி 1, கர்த்தா ஞாதா 2, மனம் அறிவது செய்வது சித்தம் முதலியன 3 விஷயங்கள். இவைகளுக்கு உண்மையான சாட்சி திரிபுடிக்கு சாட்சி. ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.